ஐ ஏ எஸ் படித்த அதிகாரிகளை நம்பி நான் பொது வாழ்வுக்கு வரவில்லை. ஆடு மாடுகள் மேய்க்கிற அன்பு தம்பிகளை நம்பித்தான் நான் அந்த களத்திலே நிற்கிறேன். அவர்கள்தான் என்னோடு களத்தில் நிற்கிறார்கள், கல்லடிப்படுகிறார்கள், வழக்குகளை சந்திக்கிறார்கள், சிறைக்கு செல்லுகிறார்கள் என்று. தேர்தலில் நிற்போம் என்றெல்லாம் கனவு கூட நான் காணவில்லை. தேர்தல் பாதையே தேவையில்லை என்று வெளிப்படையாக பிரகடனம் செய்துவிட்டுத்தான் நான் பொது வாழ்வில் இறங்கினேன். வன்கொடுமைகளுக்கு எதிராக மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் அப்போது என்னுடைய நோக்கமாக இருந்தது. சாதியை சொல்லி யாராவது திட்டினா அதுக்காக கேஸ் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன் மேடையில். சாதியை சொல்லி திட்டினா அவன் சாதியை சொல்லி நீ திட்டிட்டு போ, கேஸ் கொடுக்காத. போடா பரப்ப இல்லைன்னா நீ அவன் என்ன சாதியை பார்த்து அதே பேசிய பேரை சொல்லி போடா இந்த பையனைன்னு சொல்லிட்டு போ, கேஸ் கொடுக்காத. அது பிரச்சனை அல்ல. ஆனால் உன் தெருவுக்குள்ளே நுழைந்து குடிசையை கொளுத்து விட்டு போக.